ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் என்னடா, இங்கட நானமா ரெண்டு பேரும் ஷைத்தானோட இருக்காங்க. இந்த நானமா ரெண்டு பேருமா கோலேன்னு ஒருத்தரும் இல்லை, கோலே எல்லாம் இங்க எல்லாருமே இங்க. ஒருத்தன் வந்துட்டு சல்லி எடுத்துக்கொண்டு ஓடி போய்தான் வருவாங்க. உங்களுக்கு தெரியும், இங்க 300 வீடு கட்டுறதை கல் வச்சுட்டு போனாரு. 300 வீடு கட்டுறதை கல் வச்சுட்டு போனாரு. கல் அப்படியே ஈக்குது. சஜித் பிரேமதாஸ் எங்கேயோ போய்த்தாரு. அனுரகுமார திசாநாயக்க என்ன செய்யறாரு? ஒரு லொரியில ஏறி போறாரு, கொஞ்சம் சனத்தை போடுறாரு, அந்த கோல் பேஸ்ட போட்டோ போடுறாரு. போட்டு அனுரகுமார தான் ஒசகைக்கார் ஒசகைக்கார் ஒசகை ஓ ஒசக தான் ஈப்பாரு. நாங்க வெத்தி வர போல அவர் ஒசக தான் ஈப்பாரு. ஓட் பண்ண போனோம் கொண்டது, கையை வெட்டினது, மங்கொல்ல அடிச்சது, பேங்க் உடைச்சது, பேங்க்ல இருந்து தங்கத்தை கொண்டு போனே, இதெல்லாம் செஞ்சு இந்த யாரும் இல்லை, அனுரகுமார திசாநாயக்கோட டீம் தான். இப்படியா கொஞ்சம் ஒரு கள்ள கும்பலை கொண்டு நாங்க நாட்டில் ஜனாதிபதியாக எங்களுக்கு என்ன பைத்தியமா? திரும்ப அலி சப்ரிக்கு ஒரு கோல் வருது, எங்களோட தலைவர் சொல்லிட்டாரு, இந்த நாட்டை பாரம் எடுக்க நாங்க தயார் இல்லை. அடே யுத்த நதி கடுவ கொஸ்கோட்டான்னதுன்னு கேட்டானாம். இந்த நாட்டில் ஒரு பிரச்சனை இருக்க போல அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்க தெரியாத எதிர்கட்சி தலைவர் என்ன கேட்டானாம்.
தேசத்தையே ஒளிரச் செய்ய இயலும்.
இயலும் sri lanka.
இந்த நாடு பங்கோலத்தாவின் காலத்துல ஒரு கேஸ் டேங்க் எடுக்கிறதுக்கு போலின்ல இருந்த கிரவுண்ட் தான் இது. இப்ப கேஸ் தாராளமா இருக்கின்று நன்றி செலுத்துற ஒரு மைதானமாக மாறி. இந்த நாட்டை பங்கோலத் பண்ணி இந்த நாட்டை இல்லாமாக்கின ராஜபக்ச குடும்பம் இந்த முஸ்லிம்களுக்கு செஞ்ச அநியாயம் பச்சையா போட்டு பத்த வச்சே தான் செஞ்சாங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் கஷ்டப்பட்டு இந்த மக்கள் கையேந்தி அல்லாஹ் கிட்ட கேட்ட ஒரு துவா மாச கணக்கில் ராஜபக்ச குடும்பமே அழிஞ்சி போச்சுன்றத இந்த மேடையில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புறேன். எங்களுடைய துவா எவ்வளோ பவர்ஃபுல்ன்றதை நீங்க தெரிஞ்சுக்கொள்ளணும். மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எவ்வளோ அழுந்தாங்க, எவ்வளோ நோன்பு பிடிச்சாங்க. என்னத்துக்கு? ஒரு நாள் எங்கட உடலை நெருப்பு வச்ச வரலாறு எங்களுக்கு இல்லை. அப்படிக்கு வாழ்ந்த சமுதாயம் எந்த அரசாங்கம் வந்தாலும் பேரம் பேசக்கூடிய ஒரு சமுதாயமாக நாங்கள் இருந்தோம். அந்த சமுதாயத்தை சீரழிச்சு அந்த சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டிய எல்லா பிரச்சனையும் கொடுத்த ராஜபக்ச குடும்பம் எப்படி சீரழிஞ்சு போனன்றதை நாங்க சொல்லி நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி இன்றைக்கு இந்த நாடு பங்குளத்தாவின நேரம் வழமையாக ஒரு அரசாங்கம் இருந்தா அரசாங்கத்துக்கு பிரச்சனையோடு வந்துட்டா உடனடியாக கூப்பிடுற யாரு? எதிர்கட்சி தலைவர். எதிர்கட்சி தலைவரை கூப்பிட்டு சொல்றாங்க, இப்ப உங்களுக்கு எங்கட வெளிவிவகார அமைச்சர் வருவாரு, அலி சப்ரி தான் அந்த கோல் எடுத்தாரு. கோல் எடுத்து சஜித்துக்கு சொல்லுவாரு, நாடு பிரச்சனையாக இருக்கி, நாங்க இதை உங்களுக்கு கொடுக்க ரெடி ஆகிக்கிறோம், உடனே வந்து பாரம் எடுங்கன்னு சொல்லி. அப்படியெல்லாம் பாரம் எடுக்கலாம், நாங்க வந்து சென்ட்ரல் பேங்க் கவர்னரை காணணும் முதல்னு சொன்னாங்களாம். உடனடியாக சென்ட்ரல் பேங்க்ல கவர்னரை கொண்டு அலி சப்ரி அரேஞ்ச் பண்ணின நேரம் யார் வந்திருக்கிறா? சஜித் பிரேமதாச, கபீர் ஹாஷிம், அவங்களோட கட்சியில 4 பேர் பேச்சுவார்த்தை, ஹிரான் விக்ரமரத்ன, அரிஷ, அவங்க தான் பினான்ஸ் மினிஸ்டர். இவங்க 4 பேரும் வந்து தான் அவரோட பேச்சுவார்த்தை வச்சாங்க. அவர் எல்லாம் விளப்பமா சொல்லிக்காரு, நாடு பங்குலதாவி இருக்கி இப்படி இதுதான் செய்யணும், இதுதான் செய்யணும், இதுதான் மாற்றம் அப்படின்னு சொன்ன நேரம் திரும்ப அலி சப்ரிக்கு ஒரு கோல் வருது, எங்களோட தலைவர் சொல்லிட்டாரு, இந்த நாட்டை பாரம் எடுக்க நாங்க தயார் இல்லை. அடே யுத்த நதி கடுவ கொஸ் கொட்டான்னதுன்னு கேட்டானாம். இந்த நாட்டில் ஒரு பிரச்சனை இருக்க போல அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்க தெரியாத எதிர்கட்சி தலைவர் என்ன மசருக்கிட்டான்னு கேட்டானாம். அந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட ஒரு தலைமத்துவம் அது. பிரச்சனைக்கு பயப்பட்டு ஓடுற ஒரு தலைவர். அந்த நேரம் ரணில் விக்ரமசிங்கிற கட்சியை மக்கள் தோக்கடிச்சு ஒரு தேசிய பட்டியல மட்டும் ஒரு ஆள் வர வேண்டிய சான்ஸ் ஒன்று இருந்துச்சு. அந்த சான்ஸை பார்த்து நாங்க எல்லாரும் பிரஷர் கொடுத்தோம். இந்த 225 பேர் இருக்கிற பாராளுமன்றத்தில் தலை உள்ள ஒரு தலைவர் இருக்கிறேன்னு சொன்னா அது ரணில் விக்ரமசிங்க மட்டும்தான்றதை சொன்னோம். போங்க நீங்க பார்லிமெண்ட்டுக்கு போனாரு. மாச கணக்குல மாசமும் போடல பிரதம மந்திரி ஆகுறாரு, அது அப்புறம் ஜனாதிபதி ஆகுறாரு. அவர் ஜனாதிபதி ஆவி முத முத என்ன செஞ்சாருன்னு சொன்னால், நீங்க பார்த்திருப்பீங்க பாராளுமன்ற நியூஸை ஒரே காட்டுவான் டிவியில. ஒவ்வொரு மாசம் பார்லிமெண்ட்டுக்கு வந்தாலும் சொல்லுவாரு, இந்த நாடு பங்குலத்தாவி இருக்கி, இந்த பாராளுமன்றத்தில் நாங்க கட்சி பேதம் எலெக்ஷன் டைம்ல வச்சுக்கொள்வோம், நாங்க எல்லாரும் ஒன்றுபடுவோம், ஒரு கட்சியாக வந்து இந்த நாட்டை மீட்டு எழுப்பின போறோம், தேர்தல் காலத்துல போய் நீங்க தேர்தல் செய்யுங்கன்னு சொன்னாரு. அதை ஏலா நீங்க போகணும், நான் ஜனாதிபதி ஆகணும்னு தான் சஜித் பிரேமதாஸ் சொன்னாரு. இவர் அந்த சேலஞ்சை பாரம் எடுத்து உலக நாட்டில் எல்லா தலைவருக்கும் பேசினாரு. முத முத பங்களாதேஷுடைய ஷேக் ஹசீனா தான் ரணில் விக்ரமசிங்க பிரதம மந்திரி கால் பண்ணி $400 மில்லியன் சல்லி கொடுத்தா.
400 மில்லியன். ஆனா இன்றைக்கு வேதிக்கா ஸ்டேஜ்ல எல்லாம் சொல்றாங்க எப்படின்னா, ரணில் விக்ரமசிங்க வந்து உலக நாடு எல்லாத்துக்கிட்டையும் சல்லி எடுத்து இன்னும் சல்லி திருப்பி கொடுக்கலன்னு சொல்லி. நீங்க கேளுங்க, சென்ட்ரல் பேங்க்கு கால் பண்ணி, இல்லாட்டி ரணில் விக்ரமசிங்கே எத்தனையோ ஸ்டேஜில் சொல்லிட்டாரு, ஷேக் ஹசீனா கிட்ட எடுத்த 400 மில்லியனை திருப்பி கொடுத்தாச்சு. வேர்ல்ட் பேங்க் IMF எடுத்து கண்ட்ராக்ட் போடிக்க படி $2 பில்லியன் கட்டி முடிச்சாச்சு. இது பங்களோத் நாடுல கிரெடிட் தான் இது. அப்படி நாட்டை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மீட்டி எழுப்பி இன்றைக்கு நீங்க இந்த ஸ்டேஜுக்கு ரணில் விக்ரமசிங்கக்கு ஆவேண்டி இவ்வளோ பேர் கூடி நிற்கிறத நினைச்சு பார்த்தாலே இந்த நாடு எப்படி போறேன்றதை நல்லா பார்த்துக்கொள்ளும். இவங்க என்ன செய்யறாங்க, இல்லாட்டி என்னதான் செஞ்சாங்க? சஜித் பிரேமதாச 40 பேர் வச்சிருந்தாரு. 40 பேர்ல 15 பேர் இந்த ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இப்ப நாளைக்கு நாலாண்டு ஆப்பிள் இன்னொரு 4 பேர் வராங்க. அப்ப 20 பேர் பேலன்ஸ் ஆகும். 20 பேர் பேலன்ஸ் ஆவினா சஜித் பிரேமதாஸ் இந்த நாட்டில் ஜனாதிபதி ஆவினா அவருக்கு இந்த அரசாங்கத்தை அமைக்க இயலுமா? ஏழுமா? ஏலா. அப்ப அதுக்கு பார்க்க அனுரகுமார திசாநாயக்க, அனுரகுமார திசாநாயக்க என்ன செய்யறாரு? ஒரு லொரியில ஏறி போறாரு, கொஞ்சம் சனத்தை போடுறாரு, அந்த கோல் பேஸ்ட போட்டோ போடுறாரு. போட்டு அனுரகுமார தான் ஒசகைக்கார் ஒசகைக்கார் ஒசகை ஓ ஒசக தான் ஈப்பாரு. நாங்க வெத்தி வர போல அவர் ஒசக தான் ஈப்பாரு, சஜித்தும் ஒசக தான் ஈப்பாரு. என்று சொன்னால் உண்மைக்கும் பொய்யும் மக்களுக்கு நல்லா விளங்கும். இவங்க யாரு, இவங்களோட வரலாறு என்ன, இவங்க என்ன செஞ்சவங்க, இந்த நாட்டுக்காக வேண்டி இவங்க என்னத்தை கிழிச்சாங்கன்றதை நாங்க கேட்போம். இந்த நாட்டில் 70 77 எல்லாம் ஆட்களை கொண்டு சுமிச்சது தான் வேலை, ஊட்டோல பூந்து தங்கத்தை கலவண்ணை தான் வேலை, மக்களை கொண்டது, ஓட் பண்ண போனோ கொண்டது, கையை வெட்டினது, மங்கொல்ல அடித்தது, பேங்க் உடைச்சது, பேங்க்லேருந்து தங்கத்தை கொண்டு போனே, இதெல்லாம் செஞ்சு இந்த யாரும் இல்லை, அனுரகுமார திசாநாயக்கோட டீம் தான். இப்படியா கொஞ்சம் ஒரு கள்ள கும்பலை கொண்டு நாங்க நாட்டில் ஜனாதிபதியாக எங்களுக்கு என்ன பைத்தியமா? சஜித் பிரேமதாஸ் அடுத்தாப்புல இவருடைய வரலாறு என்ன? இவருடைய வரலாறு என்ன? வரலாறு என்ன? என்னத்தை செஞ்சிருக்காரு? உங்களுக்கு தெரியும், இங்க 300 ஊடு கட்டுறதுக்கு கல் வச்சுட்டு போனாரு. 300 ஊடு கட்டுறதுக்கு கல் வச்சுட்டு போனாரு. கல் அப்படியே ஈக்குது. சஜித் பிரேமதாஸ் எங்கேயோ பேத்தாரு.
அதே மாதிரி தான் தாருசலாம் ஸ்கூலுக்கு கொண்டு வந்து அந்த ஒயிட் போர்டு, அவரோட ஒயிட் போர்டு கொடுக்குற வேலை உண்டு எல்லா ஸ்கூலுக்கும். அது எங்கிட்ட வார சல்லின்னு இன்னும் வெளியே வரல. அந்த ஒயிட் போர்டை கொண்டு வந்து போட்டு அதை மறுவா கழட்டியும் பேத்தாச்சு. அப்ப இதுல உங்களுக்கு என்ன விளங்குது? புள்ளைகள படிப்புக்காக வேண்டி கொடுக்குற ஒயிட் போர்டு இல்லை இது, ஏண்ட தேர்தல் பிரச்சாரத்துக்கு கொடுக்குற ஒயிட் போர்டுன்றது இன்றைக்கு எல்லாத்துக்கும் விளங்கியாச்சு. இந்த மாதிரி ஒரு நிலைமை தான் சஜித் பிரேமதாசர நிலைமை. ஆனா ரணில் விக்ரமசிங்க தனியாக வந்து இந்த நாட்டில் வரலாறுல முத தரக்க ஒரு தேசிய பட்டியல ஒரு ஆள் வந்து இந்த நாட்டில் பிரதம மந்திரியாவி இந்த நாட்டில் ஜனாதிபதி ஆவின ஒரே ஒரு மனிதன் இங்கட ஹிஸ்டரியிலே இல்லை, அது ரணில் விக்ரமசிங்க மட்டும்தான். வந்தது மட்டும் இல்லை, நான் அண்டைக்கும் சொன்னேன் இன்றைக்கும் சொல்றேன், 225 பேர் இருக்கிற பாராளுமன்றத்தில் அதை அடிக்கிறதுக்கு தலை ஒன்றே இல்லை. அந்த மாதிரி ஒரு செல்வாக்கு முழு உலகத்திலே IMFக்கு டெலிஃபோன் கோல்ல உடனே கோல் ஒன்று எடுத்து சென்னா சல்லி கொடுக்குற ஒரு தலைவராக மாறிக்காரு. இப்போ இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க? இவங்க எல்லாரும் ஏட்ட பே ஏட்ட பே ஏட்ட பேன்னு சொல்லி கொண்டிருந்தாங்க. ஆனா இங்கட தலைவருடைய மேனிஃபெஸ்டோ என்ன சொல்லுது? පුළුවන් sri lanka, පුළුවන් sri lanka, පුළුවන් sri lanka. අපි සියලු දෙනාටම පුළුවන්ද බැරිද? පුළුවන්, පුළුවන්, පුළුවන්. ආයිතන් sri lanka. இந்த மாதிரி ஒரு நிலையில நாங்க இருந்து கொண்டு இந்த நாட்டில் எல்லா மக்களையும் சந்தோஷமாக, இப்ப நீங்க பாத்தீங்க எங்களுக்கு என்ன அநியாயம் நடந்துச்சு. முஸ்லீம்களுக்கு இந்த பாஸ்கு இறுதாக போறோம், ஒரு புடவையை போட்டுக்கொண்டு போயிடலாம், தலையில போட்டுக்கொண்டு போயிடலாம், என்ன பிரச்சனை எல்லாம் பண்ணினாங்க. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்ட நாங்க இந்த ராஜபக்ச மாற துரத்தி ரணில் விக்ரமசிங்க பாரம் எடுத்த பொறவு இந்த 2.5 வருஷமா எவ்வளோ நிம்மதியாக நாங்கள் வாழ்றோம். எல்லா சமுதாயம் எவ்வளோ சந்தோஷமா ஆயிக்கிறோம். ஆனா ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் என்னடா, இங்கட நானமா ரெண்டு பேரும் ஷைத்தானோட இருக்காங்க. இந்த நானமா ரெண்டு பேருமா கோலேன்னு ஒருத்தரும் இல்லை, கோலேலாம் இங்க எல்லாருமே இங்க ஒருத்தன் வந்துட்டு சல்லி எடுத்துக்கொண்டு ஓடி போய்தான் வருவாங்க. அதனால நாங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நேர்மை எங்கேக்கோ உண்மை எங்கேக்கோ அங்க மக்கள் கூடுவாங்க. என்னத்தை பொய்ய சொன்னாலும் மக்களுக்கு சுயபுத்தி ஒன்று இருக்குது. இதை ரோசிக்கையிலும் இவங்களுக்கு என்ன செய்யலும் என்ன செய்யலான்றதை நல்லா விளங்கிக்கொள்ளணும். ஆனா இன்றைக்கு அக்கீமும் ரிஷாடும் சேர்ந்து எத்தனை வருடமாக எத்தனை அரசாங்கத்தில் இருந்தாங்க.
உங்களுக்கு நல்லா நினைவிருக்கும், ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸை தொடர்ந்து ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்தார் MHM Ashraf. இது வரலாறு ஒரு கதை, யாரும் மறக்கக்கூடாத ஒரு கதை. அந்த நேரத்தில் சந்திரிகா குமாரதுங்கயோட ஒரு ஒப்பந்தம் பண்றாரு, ஏண்ட சப்போர்ட் உங்களுக்கு தான் சொல்லி. சந்திரிகா வெத்தி ஒரு சீட்ல தான் வெத்திருக்கு. அந்த ஒரு சீட்ல வெத்தி அந்த அஷ்ரஃபுக்கு நாங்க கால் பண்றோம். டிபி விஜயதுங்க ஜனாதிபதி சொல்லி நாங்க கால் பண்றோம் அஷ்ரஃபுக்கு. அம்பாறைக்கு வீட்டில் இருக்காரு, உங்களுக்கு ஒரு ஹெலிகாப்டர் அனுப்புறோம், உடனே நீங்க வாங்கன்னு சொல்லி. அப்ப எங்க அனுப்பணும்னு சொன்னார், அந்த இடத்துக்கு நாங்க ஹெலிகாப்டர் அனுப்பினோம். ரத்மலான ஏர்போர்ட்டுக்கு நானும் ஒரு கசினோ வியாபாரி ஒருத்தன் என்னை பொறுத்தால வந்தான் ஏர்போர்ட்டுக்கு. நாங்க ரெண்டு பேரும் பேத்து நிக்கிறோம் ஜனாதிபதி விஜயதுங்க கார்ல. அஷ்ரப் சார் வந்தாரு, இறங்கினாரு, சலாம் சொன்னாரு, கையை தந்தாரு. அவருக்கு 21 கார் வந்து இஞ்சி அவரை கொண்டு போறதுக்கு. அந்த கார்ல ஏறினாரு. அப்ப நாங்க போய் பேசினோம், விஜயதுங்க ஜனாதிபதிக்கு உங்களை கொஞ்சம் காணணுமாம். ஆசாத், I am very sorry, நான் சந்திரிகா அம்மையாருக்கு வாக்கு கொடுத்துட்டேன், ஏண்ட வாக்கால தான் இந்த அரசாங்கம் அமைக்கிறேன்னு சொன்னா நிச்சயமாக முஸ்லிம் என்ற முறையில நான் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும், நான் சந்திரிகாவுக்கு தான் என்னுடைய ஆதரவை கொடுப்பேன் கார்ல ஏறி போன ஒரு தலைமத்துவம். ஆனா இன்றைக்கு அந்த தலைமத்துவம் அப்படியா? எங்க சரத் பொன்சேகா இருக்கிறானோ அங்க தான் இருக்கிறாங்க இவங்க எல்லாரும். எங்க பாட்லி சம்பிக்க இருக்கிறானோ அங்க தான் இருக்கிறாங்க இவங்க. பாட்லி சம்பிக்க தாரு இந்த ஏழை எளிய மக்களுடைய சுனாமியால பாதிக்கப்பட்ட மக்களுடைய 500 ஊடு சவுதியால கெட்டி தந்த ஊட்ட எத்தனை வருடமாக கொடுக்க விடாம கோர்ட்ல போய் வழக்கு போட்ட பாட்லி சம்பிக்கையோட தான் இன்றைக்கு சஜித் பிரேமதாசையும் ஹக்கீமும் ரிஷாடும் இருந்து கொண்டிருக்கிறாங்க. இதை மறந்துடுறாங்க. இவங்களுக்கு செல்லேலும் சம்பிக்கை ஏற்கனவே சஜிதை விட்டு பேத்துட்டாரு. நாங்க நிக்கேன்னு சொன்னா நீங்க சம்பிக்கை எடுக்க கூடாதுன்னு சொல்லேலுமா ஏலவா? ஆனா சொல்லல. ஏன்? இவங்களுக்கு ஒன்றும் பதவி, இவங்க நினைக்கிறாங்க சஜித் வெத்திருவாருன்னு சொல்லி. எத்தனை தரக்க இவங்க போட்ட கேண்டிடேட் மாதிரி தோத்திருக்கிறாங்க, அமைச்சு பதவி இல்லாம இருந்திருக்காங்க. போன தரக்கம் சஜித்துக்கு தானே வாழ பிடிச்சிங்க, போன தரக்கம் சஜித்தை வெளில வைக்கத்தான் ட்ரை பண்ணீங்க, தோத்தாரு சஜித். தோத்து தான் இப்ப நீங்க சஜித்தோட ஈண்டிங்க. மத்தவங்க பார்த்தாங்க எங்களோட உம்மத்துக்கு என்ன சரி சேவையை செய்யணும்னு சொன்னால் அது ரணில் விக்ரமசிங்க, ராஜபக்ச இல்ல, ரணில் விக்ரமசிங்க கேபினெட்ல நாங்க போய் இருப்போம்ன்ற தீர்மானத்தை தான் எடுத்தாங்க. அதுல தான் இருக்கிறாங்க. அதுல இருந்து தான் உங்களுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. எங்களுக்கு எந்த ஒரு பதவியும் இல்லாம முஸ்லிம்களுடைய கோரிக்கை அவர் வந்த சீருக்கு 14 கோரிக்கை வச்சேன்.
உடனே வர சொன்னாரு. இங்க முஸ்லிம் பிரதிநிதித்துவத்தை கொண்டு போனேன், ஜமியத்துல் உலமாவை கொண்டு போனேன், எல்லாரும் ஒன்றுக்கு இருந்து பேசினோம். அந்த 14 விஷயத்திலையும் 12 விஷயங்களை முடிச்சு தந்த ஒரு தலைவர் தான் ரணில் விக்ரமசிங்கன்றதை நான் இந்த இடத்துல குறிச்சு கொள்ளணும். அதனால மக்கள் இது சிந்திச்சு செயலாற்ற வேண்டிய ஒரு தேர்தல். இது பேக்காட்டுற தேர்தல் ஒன்று இல்லை. முஸ்லிம்களை வெட்ட வைக்கிறதா முஸ்லிம்களை தோக்க வைக்கிறதா என்ற ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டிய டைம். உங்களோட புத்திய பாவீங்க, நாங்க சரி நீங்க தெரிஞ்சு கொள்ள தேவையில்ல. உங்களுக்கு தெரியும் முஸ்லிம்களுடைய வரலாறு என்ன, முஸ்லிம்கள் எப்படி கஷ்டப்பட்டிருக்க, முஸ்லிம்களோட பிரச்சனைகளுக்கு எந்த முடிவு கிடைச்சிச்சு, ஒன்றுமே இல்லை. இப்ப போட்டிக்காங்க மேனிஃபெஸ்ட்ல, நாங்க வந்த சீருக்கு நுரைச்சோல ஊட்ட கொடுப்போம். அந்த கோர்ட்டு கொசையால போய் கொடுப்பாங்க. அட இந்த நாட்டுல கோர்ட்டை தீர்மானம்டா. நாங்க இப்ப நேத்து கூட மோஷன் போட்டிக்கோம் கோர்ட்டுக்கு. திரும்ப ஜனாதிபதி ஆபீஸால அட்டர்னி ஜெனரல்ட்ட சொல்லி ஒரு மோஷன் போட்டு வச்சிக்கோம். என்னத்துக்கு, என்ன முறையில சார் இதை எடுத்து மக்களுக்கு கொடுக்கணும். ஏன் சவுதி எம்பாசிடர் எனக்கு ஒரே கால் பண்ணுவார், அசாத் இந்த 500 ரூபா கொடுத்தாயிண்டா அடுத்த நாளே நான் இன்னொரு 500 வீடு இன்னொரு டவுன்ஷிப் ஒன்று உங்களோட மக்களுக்கு நான் தருவேன்னு சொல்றாரு. அதுக்காக வேண்டி நாங்கள் ராவு போல் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் அதை எடுத்து கொடுக்க. இதை இவர் மெனிஃபெஸ்டில் போடுறாரு. அப்ப இவர் கோர்ட்டுக்கு போயிங்க சஜபே தலைவர் என்ற முறையில் வீட்டுக்கு அமைச்சராயிருந்தார் தானே. இங்க 300 வீடு கட்டி அதை கொடுக்கல, கல்லை வச்சுட்டு போனாரு. அப்படியே அங்க சவுதியால கெட்டி தந்த 500 வீடு உனக்கு கொடுக்க இங்கே அது கொடுக்க வக்கில்லாத ஒரு மினிஸ்டர் தான் சஜித் பிரேமதாஸ். இப்ப இவர் வந்து சொல்றாரு, நாங்க வந்த சரிக்கு இந்த ஊட்ட கொடுப்போம். இந்த மாதிரி பேரம் பேசுகிற, இந்த மாதிரி பொய் பேசுகிற தலைமைத்துவம் எங்களுக்கு வானா. நாங்க ராவ் பால் கஷ்டப்படுறேன்னு சொன்னால் நாங்க எந்த ஒரு அரசாங்கத்துக்கும் பாரமாய்க்கிற சமூகம் இல்லை. எந்த நாளும் நாங்க சம்பாதிச்சு நாங்க தின்றை எவன்கிட்டையும் பேசி நாங்க பிச்சை எடுக்கிற சமுதாயம் இல்லைன்றதை நான் இந்த இடத்துல கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அது எந்த அரசியல் கட்சியா இருக்கட்டும், எந்த தலைவராக இருக்கட்டும், முஸ்லிம்கள் பிச்சை எடுக்கிற இல்லா சமுதாயம். நாங்க எங்களுக்காக வேண்டி பாடுபட்டு எங்களோட குடும்பத்தை காப்பாற்றுற ஒரு தலைமைத்துவம் எங்களோட வீட்டில் இருக்கு. இப்போ நாங்கள் உதாரணம் செல்வோமே, ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை, அந்த வீட்டில் பிரச்சனையை சால்வ் பண்ணுறது நாங்கள் தான். வீட்டுக்குள்ளே பேச்சுவார்த்தை பண்ணி அந்த பேச்சுவார்த்தையில் ஒரு சுமூகமான ஒரு தீர்வுக்கு வருவோம். ஆனால் இந்த நாட்டு பிரச்சனைன்னு வரப்போ போல எல்லாரும் ஒன்றுபடணுமா இல்லையா? ஆனால் அந்த நேரத்திலையும் நாங்கள் அரசியல் தான் செய்வோம்டா. எங்களேமாய் கேடு கெட்ட தலைமத்துவம் எங்கேயுமே இல்லை. அதுதான் அடைஞ்சி. அதனால இன்றைக்கு நீங்கள் எல்லாரும் எடுக்க வேண்டிய தீர்மானம் என்னன்னு சொன்னால், நாங்கள் என்ன செய்ய போகிறோம், நாங்கள் எப்படி வாக்களிக்க போகிறோம், நாங்கள் எப்படி மற்ற ஆட்களுக்கு சொல்ல போகிறோம். இப்போ Facebook பைத்தியம் உண்டு, அந்த Facebookல இந்த மீட்டிங்ல அரவாசி போட்டோ ஒன்று எடுத்து போட்டு மீட்டிங்ல சண்டம் இல்லையா? அடே பொட்டேனே, அடே பொட்டேனே, செய்யற பொட்டேனே, பாருடா சனத்தை, இது போதுமா? இன்னும் ஓணுமா? இது போதுமா? இன்னும் ஓணுமா? அடே ரணில் வரமோதடா இந்த சனம். ரணில் வந்தா பாரு, வரவே இல்ல, உள்ளுக்கு வர எனக்கே கார்ல உள்ளுக்கு வர இல்லாம போச்சு. அப்படி இருக்கிற சனத்தை காட்டி இவன் பே காட்டுறான், சனம் இல்லையா? இப்படி வேலை இல்லாத செவலைனோ இருக்க தான் செய்வான். இனி இதுதான் நாட்டில் நிலைமை. உள்ளத்தை பேச மாட்டான், பொயிலே காலம் போகுது. சிலவனுக்கு கம்ப்யூட்டரை கொடுத்து 50,000 சம்பளத்தை கொடுத்து வச்சிக்கானோ இந்த வேலைக்கு தான். இப்போ இன்ஜினியர் ஃபோட்டோ எடுத்து போடுறோம், இன்ஜினியர் தான் இப்போ ஒருத்தன் தான் சரி. இந்த ஃபோட்டோ இங்கே அங்கே அனுப்பி அங்கே அதை வெட்டி எடிட் பண்ணி போடுறான், சனம் இல்லைன்னு. நான் உண்டா ஃபோட்டோ எடுத்தாரு, எப்படா போடுங்களே பார்க்க, ஸ்டேஜ்ல இருந்து எடுத்தாரு. இந்த மாதிரி போக்கிரி வேலை செய்கிற சில பேருக்கு தான் செய்வான். இவன் எல்லாம் நினைச்சு நாங்கள் கவலைப்படவே தேவையில்லை, பேசவும் தேவையில்லை. நாங்கள் ஒன்றுபடுவோம், இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் காப்பாற்றணும், எங்களுடைய உரிமைகளை நாங்கள் வென்றெடுக்கணும். இதெல்லாம் செய்கிறேன்னு சொன்னா நாங்கள் என்ன தீர்மானம் எடுக்கணுன்றதை நாங்கள் ஒழுங்காக விளங்கிக் கொள்ளணும். அதனால ஒன்றுபட்டு ஒரு சமூகமாக இருந்து 21ஆம் தேதி இந்த நாட்டை காப்பாற்றக்கூடிய தலைவர், இந்த நாட்டை காப்பாற்றின தலைவர், முஸ்லிம்களையும் சிங்கள தமிழ மக்களை ஒற்றுமையாக வச்ச ஒரு தலைவர், இந்த தலைமத்துவத்துக்கு நாங்கள் வாக்களித்து ரணில் விக்ரமசிங்கை ஆக பெரிய ஒரு மெஜாரிட்டியில அவரை வெத்த வைக்கணும்னு சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.